தர முடியாதுன்னு பம்பரம் சின்னம் உங்களுக்கு ஒதுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இறுதி முடிவு நீதிமன்றம் இன்னைக்கு ரெண்டு மணிக்கு வந்து அவங்க நீதிமன்றத்தில் இந்த பதில் சொல்லும் பொழுது எங்களுடைய வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் அதுக்குள்ள வாதத்தை வைக்க போறாங்க ஏன்னா எலெக்ஷன் சிம்பிள்ஸ் ரிசர்வேஷன் அண்ட் ஆர்டர் அதில் சார் ஒரு ப்ரொவிஷன் படி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏற்கனவே நாங்கள் போட்டியிட்ட பம்பரம் சின்னம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மதிமுக போட்டி போடுது அப்போ அந்த சின்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எங்களோட சின்ன அது அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜென்ரல் சிம்பிளில் கிடையாது அது யாருமே அதை போட்டி போட முடியாது அப்படியே அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க லாக் பண்ணி வச்சிருக்காங்க அதை ரிலீஸ் பண்ணி விடுங்க இங்கே திருச்சியில் மத்தம் நாங்கள் நாங்கள் இங்கே அதை பயன்படுத்திக்கிறோம் நாங்கள் சொல்லியிருந்தோம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க இது வந்து கடந்த காலங்களில் இது இப்படி சட்டம் இருந்தாலுமே இந்த மாதிரி பம்பரசனை கொடுக்க முடியுங்கிறது இருந்தாலுமே அதனால் சில பிரச்சனைகள் வரும் இது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்கிறாங்க நாங்கள் வந்து என்னன்னா அந்த சட்டத்தில் இடம் இருக்குது இந்த மாதிரி பம்பரசனை எங்களுக்கு ஒதுக்க முடியும்னு பர்டிகுலர் ப்ரொவிஷன் சொல்லி தான் நாங்கள் அது கேட்டிருக்கிறோம் அது ஏன் அதை மறுக்கிறாங்கிற வாதத்தை இன்னைக்கு மத்தியான நீதிமன்றத்தில் நாங்கள் வைக்க போகிறோம் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்பு தான் இதில் தீர்ப்பு அதே வேலையில் இன்னொன்று நான் சொல்கிறேன் நான் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜனங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க ஒரு வேட்பாளர் இந்த வேட்பாளர் நம்பிக்கைக்குரிய வேட்பாளர்னா அவருடைய சின்னம் எது தேடுற ஜனங்கள் தான் இன்னைக்கு கிராமங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் பஞ்சாயத்து பிரசிடென்ட் கவுன்சிலரு மற்ற பொறுப்புகள் பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட மூணு நாலு கேண்ட் இது பொறுத்த வரைக்கும் ஒன்னொன்னு ஒவ்வொரு சின்னமா இருக்கும் அது இயக்கங்களுடைய அரசியல் இயக்கங்களுடைய சின்னம் அல்லாது அவங்க அங்க புது சின்னத்தை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து போட்டி போடும் போது அந்த மூன்று நான்கு சின்னங்கள் ஒவ்வொருத்தருடைய சின்னம் என்ன சின்ன தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்க படிக்காத ஜனங்க அந்த சின்னத்துக்கு வாக்களிக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியா காலத்துல இருக்கோம் இங்க திருச்சியில வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் செல்போன் இருக்கு இன்னாருடைய சின்னங்கிற்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட தேவைப்படாது அதனால அதே வேலையில எங்க எங்க இருக்கிறனா இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மதவாத பாஜகவை எதிர்க்கும் உண்மையான அணி என்னன்னு சொன்னீங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிங்கிறது மக்கள் தெளிவா எதிர்க்கிற இயக்கம் என்னன்னு பார்க்கும்போது மாதிம் திருச்சியை மதிமுக மதிமுக வேட்பாளரை பொறுத்தவரை அவருடைய சின்னம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்க போறாங்க அதனால எந்த பின்னடைவும் இருக்க போறது இல்லை நாங்க நம்பிக்கையோடு இருக்கோம் ஒருவேளை அவங்க நீதிமன்றம் இந்த லீகல் ப்ரொசீஜர் கொஞ்சம் டைம் ஆகுது கொஞ்சம் இது இதாகுதுன்னா அப்போ நாங்கள் நாங்கள் இனியும் நாங்கள் காலம் நாங்கள் பரப்புரையில் இருக்கிறோம் நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் வந்து சின்னத்தை சொல்லாமல் இருக்க முடியாது அதனால பிளான் பி பிளான் சி வேற சின்னங்கள் நாங்கள் ஜென்ரல் சிம்பிள்ஸ் இல்லை இதெல்லாம் வச்சிருக்கோம் நாங்கள் அந்த சிம்பிள் ஏதாவது ஒன்று நாங்கள் போட்டி போட போகிறோம் இதனால எந்தவித ஒரு பின்னடைவோ எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது கடந்த காலங்கள் உங்களுக்கே தெரியும் கடந்த காலங்களில் புதிய சின்னங்களை வந்து சில இயக்கங்களும் சரி சில தலைவர்களும் சரி சில எளிய மக்களும் அந்த புதிய சின்னங்கள்ல போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க இது வந்து புதுசு கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் கௌரவமானவர்கள் மதவாத பாஜக வர வளர்ந்துடக்கூடாங்கிறதுல ஒட்டுமொத்த தமிழகம் இருக்கும் பொழுது இந்த சின்னம் பொறுத்த வரைக்கும் பின்னடைவை ஏற்படுத்தது நடவடிக்கை அதாவது இன்னைக்கு பாஜக அரசு ஒன்றிய அரசை சார்ந்த ஸ்தாபனங்கள் இன்கம் டாக்ஸ் இடி சிபிஐ இப்போ எலெக்ஷன் கமிஷன் அதுல சேர்த்துக்கலாம் நீங்க ஏன்னா இதே நம்ம தமிழ்நாட்டில் பாஜகவை அந்த அணியை சார்ந்த தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் அமமுக பொறுத்த அவங்க கேட்ட சின்னத்தை டக்குன்னு ஒதுக்கிட்டாங்க சரி எங்களுக்கு மதிமுக வந்து நாங்க இது ரெண்டு மாசம் நடந்துட்டு இந்த பிரச்சனை இந்த சின்னம் பொருத்திய பிரச்சனை ரெண்டு மாசம் நடந்துட்டு இருக்கு போன மாசம் என்ன சொன்னாங்கன்னா அதுக்குண்டான அந்த தரவுகள் சிலதெல்லாம் நீங்க சப்மிட் பண்ணாம இருக்கிறீங்க அதை முதல்ல நீங்க பண்ணுங்க அப்பதான் அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் நீங்க நாங்க பார்க்க முடியும் திரும்பி நீங்க ரீசப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க ஆனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அந்த ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் எங்க இயக்கத்தை பத்தி அந்த டாக்குமெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாம் கொடுத்துருந்தோம் அவங்க சிஸ்டத்துல அப்லோட் பண்ணாம இருந்தாங்க அது அவங்களுடைய தவறு சரி அதுக்கு முன்னாடி புதுசா ஒரு அப்ளிகேஷன் போட்டு எல்லாத்தையும் எனக்கு கொடுத்த பிறகு இல்லாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி புதுசு புதுசா ஒரு காரணத்தை இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இது வந்து என்ன எங்களுக்கு மாத்திரம் கிடையாது இது விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்துக்கும் அவங்களுக்கு பானை சின்னம் அவங்களுக்கு இது வரைக்கும் கன்ஃபார்ம் எங்க இன்னொரு இல்லாது இருக்கு நாம் தமிழர் இயக்கம் அவங்களுடைய இயக்கம் கடந்த காலங்களில் கரும்பு விவசாயி அந்த சின்னத்துல பலமுறை போட்டி போட்டிருக்க உங்க நம்பருக்கு உங்க ஊடக நண்பருக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி இருந்த பொழுதும் அவங்களுக்கு வேணா அந்த சின்னத்தை மறுத்து கேலி பண்ற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி அவங்க மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க இது வந்து என்னன்னா இது பழி வாங்குறதுதான் தவிர

தைரியமா பேசியிருக்காரு நான் எதுல நிக்க மாட்டேன்னு சொல்லி செத்தாலும் நான் நிக்க மாட்டேன்னு சொல்லி உதயசி சித்தத்தை நிற்க மாட்டேன் அவர் தைரியமா சொல்லியிருக்காரு அப்படின்னு பாராட்ற மாதிரி பேசியிருக்காரு நீங்க அதை போய் பாத்துருக்கீங்க இல்ல அது வந்து என்னன்னா அவங்க அதிமுக பொறுத்தரைக்கு அந்த அவங்களுக்கே சின்ன பிரச்சனை வரலாம்னு சொல்றாங்க யாரோ சேலஞ்ச் பண்றாங்க ரெட்டையில சின்ன அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி யாரோ கோர்ட்டுக்கு போற மாதிரி சொல்றாங்க பதட்டத்தில் இருக்கிறாங்க இருக்கிற அவங்களும் சொல்கிறதுக்காண்டி ஏதோ ஒரு ஸ்டண்ட் தான் ஸ்டேட்மெண்ட் தான் இருந்தாலும் சகோதரர் விஜயபாஸ்கர் அவங்களுக்கு பொறுத்த வாழ்த்துக்கள் ஆனா இந்த மாதிரி சில கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி உனக்கு முயற்சி தான் பாக்குறானே அவங்களும் களத்தில் நாங்களும் இருக்கோம் அப்படிங்க சொல்கிறதுக்காண்டி இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன் நான்

ஒன்றிய பாஜகவுக்கு சாதகமா செயல்படுறாங்க எதிர்கட்சியில் யாருமே சுதந்திரமா ஒரு இத ஒரு நல்லபடியா தேர்தல் பரப்புரை ஈடுபடக்கூடாது காலதாமதம் செய்யணும் என்னென்ன முட்டுக்கட்டைகள் போடுறோமோ அதுக்கு வேலை இப்போவே எப்படி நாளைக்கு தேர்தல் அன்னைக்கு ஓட்டு பதிவு அன்னைக்கு சரி வாக்கு எண்ணிக்கை சரி என்னென்ன பண்ணப் போறாங்க நம்ம தான் பார்க்க போறோம் ஆனா மக்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க கண்டிப்பா இதுக்கான தக்க பாடத்தை மக்கள் போட்டுவாங்க

விடுதலை சிறுத்தைகளுக்கு நாம் தமிழர்களுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு எந்தெந்த வழியில அவங்க சிக்கல் இப்போ காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அவங்க கடைசி நேரத்தில் வருமான வரித்துறையுடைய சொல்லி அவங்களோட அக்கௌண்ட்ஸ் இப்போ தேர்தலுக்கு வந்து அவங்க செலவு பண்றது கூட கையில காசு கிடையாது இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு இதன் ரூபத்தில் அவங்க வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு அதுக்கு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் மற்றவங்களுக்கு இன்கம் டாக்ஸ் எதாவது இருக்கலாம் வெளியூர் வேட்பாளர்கள்

கடந்த மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நேரடி அரசுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதே திருச்சியில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீட்டுக்காண்டி மாணவர் கருத்தரை நான் நடத்தணும் அதை நான் கலந்துகிட்டேன் போன வருஷம் இங்க காவேரி உரிமைக்காண்டி இங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து கிராமங்கள்ல வந்து இந்த ஒன்றிய அரசு வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை படிப்படியா அதை முடக்கணுங்கிறதுக்காண்டி நிதியை குறைச்சி இன்னைக்கு இன்னைக்கு நூறு நாளுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை முப்பது நாள் நாற்பது நாள் ஐம்பது நாள் வேலை கிடைக்குது அப்போ அந்த திட்டத்தை வந்து அதை அது முற்றிலுமே போயிடுச்சுன்னா கிராமத்துல இருக்கிற ஏழை விவசாயிகள் இருக்கட்டும் நிலமில்லா விவசாயிகள் இல்ல வறட்சி காலங்கள்ல நிறைய வானம் பூமி புதுக்கோட்டை மாவட்டம்லாம் உங்களுக்கு வானம் பார்த்த பூமி அங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தை வச்சு நம்பியிருக்காங்க அது இல்லைன்னா தெரியாது அப்போ அந்த நூறு நாள் வேலை திட்டம் போயிடுச்சுன்னா எவ்வளோ ஒரு பாதகத்தை உருவாக்கும் புள்ளி விவரங்களோட ஒன்றிய பாஜக அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எவ்வளவு அந்த திட்டத்தை முடக்கிறதுக்குண்டான முயற்சி என்னன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆனா திருச்சி பொறுத்து எனக்கு புதுசு கிடையாது இன்னொன்று சொல்றாங்க எல்லா உள்ளூர் வேட்பாளரும் நல்லது செஞ்சுட்டாங்களா நான் கேட்கிறேன் உங்களை எல்லாருக்கிட்டையும் கேட்கிறேன் உள்ளூர் வேட்பாளர் வெளியூர் வேட்பாளர் கிடையாது ஒரு ஒரு வேட்பாளர் ஒரு அரசியல் இயக்க தலைவரோ ஒரு அரசியல் இயக்கமோ அவங்க நல்லா சிறப்பாக செயல்பட்டாங்க நல்லா அவங்க வந்து பணியாற்றுறாங்க அவங்க அந்த மக்களுக்குடைய நம்பிக்கைக்குரியவரை இருக்கிறாங்கன்னா அந்த ஜனங்க எந்த கட்சி எந்த சின்னம் எதுவும் பார்க்க போகிறது கிடையாது என்னை பொறுத்தவரை வந்து எங்கள் இயக்கத்துக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க திருச்சி தொகுதி எங்கள் கொடுத்துருக்குறாங்க இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் நாங்கள் சிறப்பாக பணியாற்றுவோம் இந்தே நான் மற்ற வேட்பாளர் கிடையாது இங்கே எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சோமர் இருக்கிறார் வெள்ளமண்டி சோமம் இருக்கிறாரு காலங்காலமாக இந்த ஊர் தான் இருந்திருக்கிறாரு அவர் அவரை வச்சு தான் இங்கே தேர்தல் வழியை பார்த்துட்ருக்கோம் இந்த திருச்சி தொகுதி உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன கோரிக்கைகள் இருக்குது நீண்ட கால பிரச்சனைகள் என்னென்ன இருக்குங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு இனி அடுத்து பரப்புரை போகும்போது சரி இன்றைக்கி காலையில் கூட நான் போகும்போது நான் இன்னைக்கு ஒரு ஒரு வாக்கிங் மாதிரி போயிருந்தேன் நான் அப்போ போயிருக்கும் போது அத்தனை ஜனங்க பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க நீங்க எங்க தொகுதியில் நிக்கிறாங்க அவ்வளோ தூரம் நாங்கள் சந்தோஷப்படுறாங்க சந்தோஷம் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு தான் வெற்றின்னு சொல்லிட்டு அத்தனை ஜனங்க வெளியூர் என் மேல குறை சொல்றது வேற ஒண்ணும் கிடையாது இப்போ இது ஒரு வெளியூர்காரன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இதே திருச்சி ஊர் தான் நீங்க கடந்த காலங்கள்ல இதே திருச்சி ஊரு நீங்க சிறப்பான வேட்பாளர்கள் நல்ல வேட்பாளர் காரங்க இதே திருச்சி ஊர் தான் தேர்ந்தெடுத்திருக்கு அதனால உள்ளூர் வெளியூர் கிடையாது நான் தமிழ்நாட்டுக்காரன் நான் எங்க போனாலும் ஜனங்களை ஏத்துக்குவாங்கன்னு வேற அடுத்தத பாம்பு போடுறீங்களா தொடர்ந்து பாம்பு போட்டே இருக்கீங்க நீங்க